இந்தியா இங்கிலாந்து 5 டெஸ்ட் ஃபைட் பண்ணுறாங்க. ஓவரால் வந்துட்டு இந்தியா 2 வின் பண்ணி லீடில் இருக்காங்க. ஓகேவா? மூன்றாவது டெஸ்ட் வந்துட்டு பிரம்மாண்ட சாதனை வெற்றி என்றே சொல்லலாம். கிட்டத்தட்ட 434 ரன் வித்தியாசத்தில் இமாலய வெற்றி. ஓகேவா? இந்த நிலையில் வந்துட்டு ஒரு பிளேயருக்காக கேப்டன் ரோஹித் சர்மா மிகப்பெரிய லெவலில் தியாகம் பண்ணியிருக்காருங்க. ஒரு சின்ன பையன் சதம் அடிக்கணும், அவனுக்கு டெபியூ மேட்ச் என்று டிக்ளரை வந்துட்டு வாபஸ் வாங்கினாருங்க. பட் உடனே டிராவிட் வந்துட்டு எதுக்கு நீ அதெல்லாம் பண்ணுற, டிக்ளர் பண்ணது பண்ணதான்னு ரோஹித் சர்மாவே என்னங்க சொல்கிறது ஒரு காட்டு காட்டினார் என்றே சொல்லலாம் Rahul Dravid. இங்கே தான் ஒரு மிகப்பெரிய பிரளயம் ஏற்படுத்தியிருக்கு. விராட் கோலி வந்துட்டு டெஸ்ட் சீரிஸே விளையாடலை. ஓகேவா? அவர் வந்துட்டு நல்லா தாங்க இருக்காரு, குடும்பத்திலலாம் எந்த பிரச்சனையுமே கிடையாது. அவரும் ஏன் விலகினார்னா டிராவிட்டோட அணுகுமுறை, கோச் அணுகுமுறை வந்துட்டு சரியில்லையாமா, கொஞ்சம் ரஃப் அண்ட் டஃப்பாக இருக்காராமா. அவரோட பிஹேவியரே அதுதாங்க. டிராவிட் வந்துட்டு கரெக்டாக இருக்குன்னு நினைப்பாரு. அது இப்போ இருக்கிற இளம் பிளேயர்களுக்கு வந்துட்டு செட் ஆகாது. ஓகேவா? அதனால தான் டிராவிட் குணம் பிடிக்காம விராட் கோலி விலகி இருக்காருங்க. எப்படி அனில் கும்ப்ளே கோச் பிடிக்காம விலகினாரோ அதே மாதிரி தான் டிராவிட்டோட அணுகுமுறை பிடிக்காம விராட் கோலி ஒதுங்கியிருக்காரு. அதாவது டிராவிட் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஃபேமிலியை வந்துட்டு கிரிக்கெட்குள்ளே கொண்டு வராதிங்க, அதாவது எல்லா தொடர்லையும் இங்கே கொண்டு வந்துக்கிட்டு ஃபேமிலி இருக்கும்போது கிரிக்கெட்டில் அவ்வளோவா ஃபோக்கஸ் பண்ண முடியாது அப்படின்னு விராட் கோலியை திட்டியிருப்பார் போல். கிரிக்கெட்டில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கன்னு விராட் கோலிக்கு அது பிடிக்கல. இந்த நிலையில் ரோஹித் சர்மாவுக்கும் ஒரு மிகப்பெரிய டிசப்பாயிண்டட் ஆயிடுச்சு டிராவிட் இந்த மாதிரி சொன்னதுனால. அதாவது சர்ஃப்ராஸ் கான் வந்துட்டு செகண்ட் இன்னிங்ஸ் தேர்ட் டெஸ்ட் வந்துட்டு அதிரடியாக விளையாண்டாருங்க, 68 ரன்னு. இந்த இடத்துல இங்கிலாந்து கேப்டன் வந்துட்டு ஒரு பாயிண்ட்டை மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. டெஸ்ட்டில் பயம் இல்லாமல் விளையாண்டாதான் ஜெயிக்க முடியும். சர்ஃப்ராஸ் கான், ஜெய்ஸ்வால் இவங்க இருக்கிற வரை டெஃபினட்டாக நாங்கள் டெஸ்ட்டு வின் பண்ணுறது மிகப்பெரிய கடினம். அடுத்து வர 2 டெஸ்ட்டும் நாங்கள் தோல்வியை தான் தழுவுவோம். அவங்க 2 பேர் விக்கெட்டை குயிக்காக எடுத்தால் தான் நாங்கள் ஜெயிக்க முடியும் என்று அவர் வெளிப்படையாக பேசியிருக்காரு. என்னம்மா ஆடுறாங்க அந்த 2 பசங்களுக்கும் பயமே இல்லை, அதுதான் எங்களுக்கு மிகப்பெரிய என்ன சொல்கிறது பாதகமாக அமைந்து விட்டது என்றும் பென் ஸ்டோக் வந்துட்டு பேசியிருக்காருங்க. ஓகே, இப்போ கம்பேக் டு அந்த டிராவிட் ரோஹித் சர்மா கான்ட்ரவர்சிக்குள்ளே போயிடலாங்க. ஃபைனல் இன்னிங்ஸ் இந்தியா ப்ளே பண்ணாங்க இல்லையா தேர்ட் டெஸ்ட், அதுலேயும் அதிரடியாக விளையாண்டார். 3 சிக்ஸர் அண்டு 6 பவுண்டரி கிட்ட விளாசினாருங்க சர்ஃப்ராஸ் கான். கிட்டத்தட்ட 68 ரன் மின்னல் வேகத்தில் அடிச்சிட்டாரு. அடுத்து என்ன ஒரு 32 ரன் தான் அடிக்கணும். ஓகேவா? அதாவது நம்ம ரோஹித் சர்மா வந்துட்டு இவன் சதம் அடிக்கணும் முதல் டெபியூ மேட்ச். ஏன்னா அவங்க அப்பா வந்துட்டு நீங்கள் தான் இவனை பார்த்துக்கிறேன்னு ரோஹித் சர்மா கிட்ட என்னங்க சொல்கிறது ஒரு ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிட்டாங்க. ரோஹித் சர்மாவும் அவன் சதம் அடிக்கட்டும் அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தாருங்க. ஆரம்பத்தில் வந்துட்டு டிராவிட் சொன்னதை கேட்டு டிக்ளேர் பண்ணார். அதுக்கப்புறம் இல்லை இல்லை அவன் வந்துட்டு சதம் அடிக்கணும்னு சொல்லிட்டு வாபஸ் வாங்கிட்டார் டிக்ளரை. அதாவது ட்ரெஸ்ஸிங் ரூமே வந்துட்டாங்க, நடந்து வந்துட்டாங்க. அந்த 4 லைனை தாண்டதுக்குள்ளே இல்லை நீங்கள் மீண்டும் போய் ப்ளே பண்ணுங்கன்னு சொன்னாருங்க. இது கிரிக்கெட் வரலாற்றில் முதல் முறை என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு கேப்டன் டிக்ளேர் பண்ணிட்டு வாபஸ் பண்ணுவது ஒரு பிளேயருக்காக, அதாவது சதம் அடிக்க வேண்டும் சர்ஃப்ராஸ் கான், அதுக்காக மீண்டும் என்னங்க சொல்கிறது டிக்ளரை வாபஸ் பண்ணார். இது கோச் ராகுல் டிராவிட்டுக்கு சுத்தமாக பிடிக்கல. ஆனால் ரோஹித் சர்மா வந்துட்டு கேட்கலங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா மேலே டிராவிட் கொஞ்சம் கடுமையாக கண்டனம் தெரிவித்ததுனால ரோஹித் சர்மா டிக்ளேர் பண்ணியிருக்காரு. ஓகேவா? இந்த செய்தி தான் சற்று முன் சோசியல் மீடியாவில் ஒரு பரபரப்பாக போய்கிட்டு இருக்குங்க.
டிராவிட்டோட அணுகுமுறை பிடிக்கவில்லை என்று இப்போ ரோஹித் சர்மாவும் அதாவது என்னங்க சொல்கிறது, ஒரு பாயிண்டை முன் வச்சிருக்கிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. அதாவது கோச்சுக்கும் பிளேயர்களுக்கும் ஒத்து போலேனா, குறிப்பாக கேப்டனுக்கும் ஒத்து போலேனா அந்த டீம் வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் பின்னடைவு ஏற்படும். ஆல்ரெடி விராட் கோலி ஒதுங்கியிருக்காரு. இது வந்துட்டு இந்திய அணிக்கு நல்லதானா? டிராவிட் வந்துட்டு சரியான கோச்சா அல்லது வேற கோச்சை மாற்றுறது சிறப்பாக இருக்குமா இந்திய அணிக்கு? ஏன்னா அடுத்து T20 world cup நடைபெற உள்ளதுங்க. உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேன்.